ASHVI'S MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு குருமா பண்ண போகிறேங்க. நம்ம இட்லி ஊற்றி அது வேகிற நேரத்தில் நம்ம இந்த குருமாவை சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பே லீவ்ஸும் ஏலக்காவும் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு நம்ம வந்து பச்சை மிளகா தாங்க ஆட் பண்ண போகிறோம். அதனால் நிறைய பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து அரைச்சி ஊற்றுறதுன்னு எதுவுமே கிடையாதுங்க. நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு கரண்டி வந்து நம்ம இட்லி மாவு, ஆர்டினரி இட்லி மாவு ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் லிக்விடாக நான் இப்போ அதை கரைச்சிக்க போகிறேன். லிக்விடாக அதை கரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக குருமா வைக்கணும்னா நம்ம வந்து தேங்காய் அரைச்சி விடுவோம், கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுவோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணுவோம். அப்படியே இல்லைன்னா கூட ப்ளைன் குருமா கூட நம்ம வைப்போம். இது ரொம்பவே ஈஸிங்க, அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா நம்ம குருமா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த மாதிரி தண்ணியெலாம் வந்து பாருங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி வற்றி திக்காக இருக்குது. இப்போ நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ண போகிறேன். Half teaspoon garam masala add பண்ணிக்கோங்க.
Garam masala optional தாங்க, உங்களுக்கு வந்து பிடிச்சா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், நம்மளுடைய சிம்பிளான ஈஸியான குருமா இப்போ ரெடியாக இருக்குது. Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.